வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 63, சொத்து உரிமை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. மக்கள் தொகை பெருகிற்று, விஞ்ஞானத்தால் மதி உயர்ந்து வருகிறது. இயந்திரங்கள் சிக்கனமாய் கால தூர உழைப்பு இவற்றைச் சுருக்கிற்று. இத்தகைய சூழ்நிலைக்கு தக்கபடி வாழ்வு தழைத்து அமைதி ஓங்க தனி மனிதன் சொத்துரிமை முறை ஒழிந்து எக்கணமும் மனிதர் ஒருவருக்கொருவர் இதம் புரிய பொது உடைமை முறையே வேண்டும். என்ன ஒரு அற்புதமான கவிதை பாருங்க. அருட்தந்தை சொல்கிறாங்க, இன்றைக்கு மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே வந்துவிட்டது. ஆனால் நிலத்தின் அளவு எங்காவது உயருமா? அதே நிலம்தான். முந்தி 10 பேர் போட்டியிட்ட ஒரு ஏக்கர் நிலத்துக்கு இன்று 1000 பேர் போட்டியிடுகிறார்கள் என்றால் எவ்வளவு ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் இயற்கை இந்த மக்கள் தொகை பெருக்கம் ஒரு பக்கம் இருக்கிறது, அதே சமயத்தில் மனிதனது அறிவு உயர்ந்து கொண்டே வந்ததனால் பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டது. ஆகாய விமானங்கள் போன்றவை நம்முடைய காலத்தை, தூரத்தை, உழைப்பை எல்லாம் சுருக்கி கொடுத்துருச்சு. விஞ்ஞான வசதி இன்று நமக்கு எவ்வளவோ உழைப்பை சுருக்கி கொடுத்து விட்டது. கருவிகளின் வாயிலாக முன்று ஒரு மனிதர் ஒரு நாள் முழுவதும் செய்யும் வேலையை இன்று ஒரு மணி நேரத்தில் செய்து முடிக்க முடிகிறது. இத்தகைய ஒரு அறிவு வளர்ச்சி காலம், இந்த காலத்திற்கு ஏற்ப மனிதர்கள் வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஓங்க வேண்டுமானால் இந்த தனி மனிதன் சொத்துரிமை முறை ஒழிய வேண்டும். ரொம்ப சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரு கார் இருக்குன்னா அந்த காருக்கு மெயின்டெனன்ஸ் எவ்வளவு சிரமமாக இருக்குது. சரியாக டீசல் போடணும், ஏர் செக் பண்ணணும், இன்சூரன்ஸ் கட்டணும். ஆனால் இப்படி தனி மனிதருக்கு உரிமை இல்லை, எல்லாம் பொது என்றால் பொதுவாக நிறுவனங்கள் காலத்துக்கும் அந்தந்த நேரத்திற்கு, குறித்த நேரத்திற்கு அவங்க வந்து ஃபியூயல் ஃபில்லப் பண்ணுறதோ அல்லது ஏர் செக் பண்ணுறதோ எல்லாம் செய்திருவாங்க. நம்ம எப்போ தேவையோ போய் ஏறி உட்காந்துக்கலாம், போயிட்டு வரலாம். இது இப்போவே அமுலில் இருக்குது. நீங்கள் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள்லாம் சைக்கிள் வச்சுருப்பாங்க. யார் வேணால் அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு எங்கே வேணால் கொண்டு போய் நிறுத்திட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
அதுபோல தான் நாளைக்கு பேருந்துகளும் விமானங்களும் எதற்கும் விசா தேவையில்லை, கட்டணம் தேவையில்லை. ஏன்னா மனிதர்கள் சௌகரியத்திற்காகத்தானே கண்டுபிடிப்புகள். அப்போ யாரும் எங்கேயும் பயன்படுத்தலாம். எந்த ஒரு தனி மனிதரும் தன் மனதில் சுமந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. குறிப்பாக செல்வந்தர்கள் தான் இதில் ரொம்ப நன்மை அடைவாங்க. இன்றைக்கு பல கோடி முதலீடு செய்துட்டு இந்த லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, எவ்வளவு பயம் அவங்களுக்கு. ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க முடியல. அப்படி இல்லை, எல்லாம் பொதுத்துறை நிறுவனங்கள் என்றால் யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. உழைப்பை கொடுத்து விட்டு அந்த உழைப்பிற்கு பதிலாக வாழ்க்கை வசதிகளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதன் விளைவாக ஒவ்வொரு நொடியும் மனிதர்கள் எங்கே இருக்கமோ, யார் கூட இருக்கமோ அவர்களுக்கு ஒருவருக்கொருவர் அன்பு காட்டி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த பொது உடைமை முறைதான் வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.